Hello friends, good afternoon. Welcome to my channel. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்ப்போம். இன்றைக்கி ரெசிபி பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு வாழைக்காயில் இன்றைக்கி லஞ்ச் முடிக்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க எப்படி செய்யறதுன்ட்டு. ஃபஸ்ட்டு இந்த வாழைக்காவை பாதியாக கட் பண்ணிக்க போகிறோம். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேக வச்சுக்க போகிறோம். பாருங்கள், ஒரே ஒரு டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். நிறைய தண்ணி ஊற்ற வேணாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு இறக்கிடலாம். இதில் உப்பு எதுவுமே நான் ஆட் பண்ணலை, இன்னும் அப்படியே தான் வச்சுருக்கேன். மூணு விசில் வச்சு இறக்கிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வாழைக்காய் வெந்துருச்சு. தோல் அப்படியே உரிச்சிடலாம். தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். வாழைக்காய் நல்லா வந்து ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் ஆற விட்டுட்டு கையில் மசிச்சுக்கோங்க. இல்லைன்னா கரண்டி மத்து இந்த எதனா மேஷர் இருந்தால் அதில் கூட மசிச்சுக்கலாம். அதை பாருங்கள், சூப்பராகவே நல்லா வந்து மெசிஞ்சிடுச்சு, கையிலேயே மெசிஞ்சிடுச்சு. இப்போ இது கூட வந்து வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு, புதினா கொஞ்சம், புதினா வந்து ஃப்ளேவருக்கு வாசனைக்கு நல்லாயிருக்கும். கொத்தமல்லி, பச்சை மிளகா, ரெண்டு டீஸ்பூன் கடல மாவு போட்டிருக்கேன். அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா உருண்டை உருண்டை குழம்புக்கு நம்ம பருப்பு போட்டு ஊற வச்சு செய்வோம். இது இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செஞ்சிடலாம். ஈஸியான ரெசிபி தான் இது கூட. அது ஊற வச்சு நம்ம ருபி செய்யணும், டைம் எடுக்கும். இது பார்த்திங்கன்னா டக்குன்னு செஞ்சு முடிச்சுட்டு ஈஸியாக குழம்பு வச்சு முடிச்சிடலாம். பாருங்கள், எல்லாம் ஊற்றி பிசைஞ்சாச்சு. தண்ணி ஃபஸ்ட்டு வந்து ஊற்றாமல் பிசைங்க. அப்படி பத்தலைன்னா தெளிச்சிக்கங்க. தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. அப்படியே அதை வந்து உருட்டி நம்ம வடை உ தட்டி போடுற மாதிரி போட்டுக்கலாம், இப்படியும் போட்டுக்கலாம். நான் உருண்டை குழம்பு மாதிரி வைக்க போகிறேன், அதனால் உருட்டி போட்டிருக்கேன். இது பாருங்கள், சூப்பராகவே செவந்து வருது நல்லாவே. எண்ணெய்லாம் ரொம்ப இழுக்கலை, நல்லா கரெக்டாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். காஃபி கூட இதை வச்சு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து வந்து வந்து ஒரு பிளேட்டில் அப்படியே மாற்றிக்க போகிறோம். பாருங்கள், வாழைக்காய் உருண்டை போண்டா, வாழைக்காய் உருண்டை குழம்பு வைக்க போகிறோம். வாழைக்காய் போண்டா ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கனாக்கா குழம்பு தாளிக்க போகிறோம். இதெல்லாம் வந்து அரைக்க போகிறோம் வதக்கி. ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி எடுத்திருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் மூணு, கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிட போகிறோம். வதக்கி அரைச்சிக்கணும் நம்ம. அதே கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிங்க, நல்லாயிருக்கும் குழம்புக்கு. பட்டை லவங்கெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டிருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து நைஸாக அரைச்சிட்டோம் நம்ம, அதனால் வந்து இது கொஞ்சம் கூட போட்டு நான் வந்து வதக்கிக்கிறேன். பாருங்கள், இப்போ அது கொஞ்சம் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம்.
மசாலா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்மெ சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும், வாசனையாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். கறி குழம்பு வாசனை வரும் உங்களுக்கு. அந்த பட்டை லவங்கெல்லாம் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாகவே அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அது கொஞ்சம் வதங்கட்டோன்ட்டு கொஞ்சமாக மஞ்சள்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா வேறு மூணு ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் காரம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. காரம் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வெங்காயம் தொக்கு பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்க போகிறோம். அந்த மசாலா வாசனை கொஞ்சம் போகட்டும், நல்லா கொதிக்க விடலாம். இந்த வெங்காயம் தக்காளி வெங்காயம் தக்காளி வாசனை, அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் போகட்டும். கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டு இப்போ வந்து ஒரு அரை முடி தேங்காய் அளவு நான் அரைச்சி ஊற்றிருக்கேன். எனக்கு கொஞ்சம் குழம்பு எக்ஸ்ட்ரா வேணுன்றதுன்னா அரை முடி, அதாவது நான் ஒரு நாலு பத்து அளவு ஊற்றிருக்கேன். பால் எடுத்து ஊற்றிக்கலாம், அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் அப்படியே தான் ஊற்றிருக்கேன். குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம உருண்டை போட்டோம்னா குழம்பு வந்து திக்காயிடும். அதனால் வந்து தேவையான அளவு இப்போவே தண்ணி ஊற்றி உப்பு காரம்லாம் டேஸ்ட்டு பார்த்துருங்க, கரெக்டாக இருக்கான்னுட்டு. கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா குழம்பு கொதிக்க விட்டுட்டு போண்டாவை போட போகிறோம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. அதுக்கப்புறமா தான் நான் போண்டா போட்டிருக்கேன். பார்க்கும்போதே தெரியும் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் டிஃப்ரெண்ட்டு. இதை பாருங்கள், குழம்பு திக்காயின்னு இருக்குது. ஆறிடுச்சுன்னா இன்னும் திக்காயிடும் குழம்பு. போண்டா போட்டு குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது. சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு ரெடி. ஒரே ஒரு வாழைக்காய் வச்சு இன்றைக்கி லஞ்ச் முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராகவே இருக்கும் குழம்பு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு இன்ஸ்டண்ட்டாக வந்து நம்ம பருப்பெல்லாம் ஊற வச்சு செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சுப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.